அத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவில் வைத்து இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில விடயங்களை மையப்படுத்திய செய்திகளைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். குறிப்பாக தேசிய தலைவரை மையப்படுத்தி ரணில் விக்ரமசிங்கே எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தும், ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி காலத்தில் அல்லது ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி பீடத்தில் இருந்ததிலிருந்து 2009 வரை நடந்த பல விடயங்களை குறித்த செய்திகளை ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தகவலின் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, இவைகளை குறித்த செய்திகளைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவின் முன்னாள் பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்கின்றவர் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய போராட்டத்திற்கு ஆதரவு களம் நீட்டியவர் என்பது நாம் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது 2003ஆம் ஆண்டு ஆட்சி பீடத்தில் இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டத்தில் போடப்பட்ட இரண்டு திட்டங்கள் தமிழர்களுக்கு எதிரான ஒரு களத்தை அது உருவாக்கி இருக்கிறதா என்கின்ற ஐயப்பாடை அது எழுப்புகின்றது. சமாதான பேச்சுவார்த்தைக்கு தேசிய தலைவர் உடன்பட மாட்டார் என்கின்ற விடயம் எங்களுக்கு தெரிந்த காரணத்தினால் சமாதான பேச்சுவார்த்தைக்கு அவரை உட்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்தோம். ஆனால் அந்த முயற்சிகளுக்கு அவர் உடன்பட மாட்டார் என்பது எங்களுக்கு தெரியும். அப்படி உடன்பட மாட்டார் என்பதை வைத்துக்கொண்டு சர்வதேசத்தின் அடிப்படையில் அந்த இயக்கத்திற்கு ஒரு எதிர்ப்பினை உருவாக்குவதற்கான களத்தை கட்டி அமைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். எங்களுடைய திட்டம் அதிலே மிக தெளிவாக எங்களுக்கு அது வெற்றியை ஈட்டிக் கொடுத்தது. குறிப்பாக 2003ஆம் ஆண்டு ஆட்சி பீடத்தில் இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டு ஒப்பந்தங்களுக்கு எங்களுக்கு உடன்பட்டார். இந்த இரண்டு ஒப்பந்தங்கள் தான் இலங்கையின் வரலாற்றுகளில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு பதிவாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். அந்த இரண்டு ஒப்பந்தங்கள் என்னவென்றால், ஒன்று 2003ஆம் ஆண்டு போடப்பட்ட முதல் ஒப்பந்தம் ஆயுதம் சார்ந்த உதவிகளை இலங்கைக்கு செய்வது, அதுபோல பாதுகாப்பு சார்ந்த விடயங்களில் இலங்கைக்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொடுப்பது. இதன் மூலம் இயக்கத்தின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்கின்ற எங்களுடைய எண்ணத்தை அது ஈடு செய்வதற்கு களம் அமைத்தது. அதற்கு உதவி செய்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
இரண்டாவது ஒரு விடயம், இயக்கத்தை சார்ந்தவர்கள் கடல் மார்க்கத்தை கையில் வைத்து கொண்டு இருந்தார்கள். அதுதான் தங்களுடைய பலம் என்பது அவர்களுடைய கணிப்பாக இருந்தது. ஆனால் எங்களை பொறுத்த மட்டில் அது அவர்களுடைய பலவீனம் என்றுதான் நாங்கள் கணித்து கொண்டோம். எனவே அவர்களை வீழ்த்துவதற்கு அந்த கடல் பகுதிகளை நாம் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துவிட்டால் அவர்களை இலகுவாக வீழ்த்த முடியும் என்கின்ற கணக்கீட்டை நாங்கள் கையில் எடுத்தோம். அதன் அடிப்படையில் இந்தியாவும் இலங்கையும் கூட்டு முயற்சியில் கடல் பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். அதற்காக நாங்கள் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கை இந்திய கடற்படை எல்லைக்குள் அந்நியர் யாரும் தங்களுடைய பயணத்தை வரையறுத்து கொள்ளக்கூடாது, அப்படி செல்லக்கூடியவர்கள் குற்றவாளிகள் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் பதிவு செய்தோம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவும் இலங்கையும் இணைந்து கடற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எங்களால் எடுக்க முடிந்தது. அதுதான் எங்களுடைய வெற்றிக்கான முதல் சூத்திரமாக அமைந்தது. அதுபோல 2007ஆம் ஆண்டிலிருந்து 2008ஆம் ஆண்டில் வரை சர்வதேசத்தை பொறுத்த மட்டில் இலங்கையின் பொருளாதார விடயத்திலும் ஆயுதம் சார்ந்த விடயங்களிலும் இலங்கையின் பாதுகாப்பிற்கு உதவக்கூடிய விடயங்களிலும் சர்வதேச நாடுகள் எங்களுக்கு முனைப்புடன் உதவின. இந்த முனைப்புடன் உதவுவதற்கான களத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்ததில் நாங்கள் 2003ஆம் ஆண்டு போடப்பட்ட அந்த ஒப்பந்தம்தான் மூல காரணமாக இருந்தது. எனவே அந்த ஒப்பந்தம் கொடுத்த அந்த ஒரு உந்தலும் அந்த ஒப்பந்தம் கொடுத்த ஒரு மாற்றம்தான் 2009ஆம் ஆண்டு இயக்கத்தை தோல்வியுற செய்வதற்கான ஒரு களத்தை எங்களால் எடுக்க முடிந்தது. அதற்கு அனைத்திற்குமே இந்தியாவின் உதவி எங்களுக்கு இருந்தது என்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நினைவேந்தலில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்று ஊடகங்கள் செய்திகளை சொல்கின்றன. இங்கு இலங்கையில் நடந்து கொண்டிருந்த தமிழர்களுக்குடைய விடயங்களில் தீர்வு எழுதப்படும் என்கின்ற ஒரு கணக்கீடு சொல்லப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தமிழர்களை மையப்படுத்திய பல நகர்வுகளுக்கு INDIA களம் அமைத்திருக்கிறது என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்ட நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கேயுடைய இந்த கருத்துகள் சற்று யோசிக்க வைக்கின்றன அல்லது சிந்திக்க வைக்கின்றன. காரணம், அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் காலகட்டத்தில் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இயக்கத்தின் செயல்பாடுகளுக்கும் பல உதவிகள் அப்பொழுது செய்யப்பட்டது என்கின்ற ஒரு செய்திகள் உண்டு. ஆனால் தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கே சொல்லக்கூடிய கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது எங்கோ சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல 2009ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக நாங்கள் இயக்கத்தை அழித்து விட்டோம் என்று ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அந்த இயக்கம் தோல்வியை சந்தித்து விட்டது என்று ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஒரு இயக்கத்தை தோல்வி அடைய செய்துவிட்டார்கள் என்கின்ற பொழுது அந்த இயக்கம் செயல்பாடில் இல்லை என்பதுதான் பதிவு. அப்படி செயல்பாடில் இல்லை என்பதை இலங்கையில் இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக அந்த இயக்கத்திற்கு ஏன் தடை விதிக்க வேண்டும் என்கின்ற கேள்விகள் இன்று வரை எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அப்படியென்றால் நீங்கள் 2009ஆம் ஆண்டு அந்த இயக்கத்தை வென்றுவிட்டதாக சொல்லக்கூடிய செய்தி உண்மையா, அல்லது இதுவும் ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி மக்களை ஏமாற்றுவதற்காக நீங்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு விடயமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அப்படி நீங்கள் தோற்கடித்திருந்தால் அந்த இயக்கம் சார்ந்த விடயங்களுக்கு இவ்வளவு முனைப்பு கொடுத்திருக்க மாட்டீர்கள். அந்த இயக்கத்தின் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களங்களுக்கு தடை விதித்திருக்க மாட்டீர்கள். அந்த இயக்கத்தின் தலைமையை குறித்த செய்திகளை பதிவிட்டால் அவர்களை தண்டனைக்குட்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்திருக்க மாட்டீர்கள். தொடர்ச்சியாகவே நீங்கள் ஏதோ ஒரு பொய்யை மறைத்து கொண்டு பயணிக்கிறீர்களோ என்கின்ற எண்ணங்கள் தான் வருகின்றன. ஆட்சி பீடத்திலிருந்து இறங்கிய பின்பு ரணில் விக்ரமசிங்கே பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவுகள் பல கோணங்களில் சிந்திக்கச் சொல்கின்றது. அது எந்த கோணத்தில் அவைகளுக்கான விடை இருக்கிறது என்பதுதான் நம்மாலும் புரிய முடியாத ஒன்றாகவே இருக்கின்றன. நன்றியுடன் என்பா.